பெண்களுக்கு சம உரிமை, மதுவை அறவே ஒழிப்போம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் ஒன்பது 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 நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாசி பதினாறு வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். விரயங்கள் சுபவிரயமாக மாற்றுவது உங்களுடைய சாமர்த்தியமான அமைப்பு. சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களுடைய ஆதரவும் பெரிய மனிதர்களுடைய சந்திப்பும் ஏற்றத்தையும் அனுகூலத்தை தரும். தொழில் ரீதியாக பெரிய அளவு சந்தோஷம், அற்புதமான அமைப்பையும் நம்பிக்கைக்கூடிய காலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உறவு முறையில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்படும். கண்டிப்பாக ராசிநாதனுடைய அனுகூலம் குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். இழந்த உத்தியோக பொறுப்பு வேறு இடத்தில் கிடைக்கக்கூடிய பிராப்தம் அனுகூலத்தை ஏற்படுத்தும். அதன் மூலியமாக ரொம்ப நாட்களுக்கு பிறகு நன்மைகள் ஏற்படுவதற்குண்டான நல்ல செய்தி ஒன்றன் பின் ஒன்றாக வரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலமும் சந்தோஷமும் சுபவிரய பிராப்தமும் ஏற்படும். பிள்ளைகளுடைய படிப்பு தடை, சுபகாரிய தடை, நிலம் வீடு வாங்க வேண்டிய விஷயத்தில் இருந்த தடைகளெல்லாம் நிவர்த்தி ஏற்படும். பெற்றோர் பெரியோரிடம் மட்டும் தர்க்கம் வேண்டாம். பிள்ளைகளுக்கு செலவு செய்கின்ற சமயத்தில் குடும்பத்தில் உள்ள பெரியோர்கள் சிறிது கேள்வி கேட்க தான் செய்வார்கள். அதற்காக ஆவேசப்படுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வார்த்தைகளில் தேன் தடவிய வார்த்தை மிக மிக முக்கியம். உத்தியோக நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வியாபாரம் நிமித்தமாக, படிப்பு நிமித்தமாக, லாப நிமித்தமாக பணவரவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமும் சந்தோஷமும் நிச்சயம் ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாவது கண்கூடாக பார்க்கலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது. காதல் அமைப்பாக இருந்தாலும் கண்டிப்பாக அன்புடன் பேசி தீர்த்து கொள்வது நன்மையும் சந்தோஷத்தையும் தரும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது, எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். மேலதிகாரிகள் விஷயத்தில் யோக பலத்தையும் சந்தோஷத்தையும் பெறக்கூடிய அதி அற்புதமான அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்தில் பதட்டம் குறைவது, வழக்கு போன்ற பிரச்சனைகள் சாதகத்தை ஏற்படுத்துவது, குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் இருப்பது, மேலதிகாரிகள் விஷயத்தில் ஏற்றத்தை ஏற்படுத்துவது, அசையாமச பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுவது, புது ப்ரமோஷனுகளுக்காக எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வருவதெல்லாம் இயற்கையாகவே ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தை தவிர மற்ற விஷயமெல்லாம் தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். நல்ல செய்திகள் வருவும். உத்தியோகத்திலும் வியாபாரத்திலும் தொழில் அமைப்பிலும் முயற்சிகளுக்கு திருவினையாக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியமும் சந்தோஷத்தை தரும். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். புதிய முதலீடுகளுக்கு குறைவு இருக்காது. பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, இரத்த பந்த உறவு சிறிது கவனமாக பார்த்து கொண்டால் போதும். லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்படும். குடும்பத்தில் உள்ள துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் மனமிட்டு பேசுவது நன்மையான சூழ்நிலையும் அனுகூலமான அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். புதிய முயற்சிகள் மிகப்பெரிய ஏற்றத்தையும் நம்பிக்கையையும் பெறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தொட்டது தொடங்கக்கூடிய நாள். எல்லா விஷயத்திலும் சுபமே காணப்படும். விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை நிவர்த்தி ஏற்படுத்திக் கொள்வீர்கள். அசையாமச பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அதி அற்புதம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய நல்ல காலகட்டம். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். வார்த்தைகளில் நிதானத்துடன் இருப்பது சகல விதத்தில் ஏற்றம். கண்டிப்பாக சனிப்பயிற்சி வரை வாக்குவாதத்தில் யாரிடத்திலும் ஈடுபடாமல் இருப்பதும் பிறகும் சிறிது கவனமாக இருப்பதும் மிக மிக முக்கியம். வாகனத்தில் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். குடும்பத்தில் மட்டும் மிக மிக கவனமாக இருந்தால் போதும். வெளியிடம், மேலதிகாரிகள், தொலைதூரம், உத்தியோகம் பிராப்தத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தம், பேரானந்தம், அனுகூலத்தை தரும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். சுபவிரய பிராப்தம், வரவுக்கு மீறிய செலவுகள், பிள்ளைகள் விஷயத்தில் அதீத செலவுகள். ஆனால் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இருந்த இடைவெளிகள் குறைந்து அந்யோன்யம் அதிகரிப்பதும் சுபவிரயத்திற்குண்டான நல்ல செய்தி வருவதும் ப்ரமோஷன் தடைகள் படிப்படியாக நீங்குவதும் எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படுவதும் சந்தோஷம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.